injimedu இல் சனி பிரதோஷ விழா. திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த injimedu பெரியமலை சிவன் கோயிலில் இன்று மாலை சித்திரை மாத சனி பிரதோஷ விழா நடைபெற்றது. அப்போது மூலவர் சிவன் மற்றும் நந்திக்கு சிறப்பு அபிஷேக தீப ஆராதனை நடந்தது.
மிருத்யுஞ்ஜாய ருத்ராய நீலகண்டாய சம்பவி அமிர்தீச சர்வாய மகாதேவாய நமஹ.
தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சிவன் மற்றும் நந்தி பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். பின்னர் கோயில் உட்புற வளாகத்தில் அலங்கரிக்கப்பட்ட சிவனை ரிஷப வாகனத்தில் அமர்த்தி உலா நடைபெற்றது. இதில் சேத்துப்பட்டு, பெரணமல்லூர், வந்தவாசி, செய்யார், ஆரணி உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமிகளை வழிபட்டனர். பக்தர்கள் எல்லோருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை பெரியமலை சிவன் கோயில் நிர்வாகி பெருமாள் சுவாமிகள் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள், விழா குழுவினர் செய்தனர்.
திருவருள் முதல்வன் வாழ்க. தேவி தேவி உமை. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
திருமாமணீஸ்வரருக்கு அரோகரா, அமிர்தகடேஸ்வரருக்கு அரோகரா, அமிர்தலிங்கேஸ்வரருக்கு அரோகரா, வால்மீகீஸ்வரர்.
பக்தர்கள் பொறுமையாக வரிசையில் நின்று அன்னதானம் பெறுங்கள். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
சக்தியை போற்றி, அங்காள பரமேஸ்வரியை போற்றி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி திருமணி சேரமையாரே போற்றி, திருமணி நாயகியே போற்றி. ஓம் நமச்சிவாய.
ஈசானாம் சர்வவித்யானாம் ஈஸ்வரே சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோபதி பிரம்மோ சிவமே அஸ்து சதா சிவம் பரமேஸ்வராய நமः.